கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே நாம் பார்க்க போகிற சத்தியம், பிசாசினால் உண்டாயிருக்கிறவன் என்னென்ன காரியங்களை செய்வான் என்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானா, மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சொல்லும்போது, நீங்கள் சுதந்தரிக்கப் போகிற தேசம் மலைகளும் பள்ளத்தாக்குகள் உள்ள தேசம் என்று சொல்லுகிறார். எகி எகிப்திலிருந்து கானானுக்கு பிரயாணப்பட்டு போகிற இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நாம் போய் சுதந்தரிக்க போகிற தேசமாய் காணப்படுகிற கானானில் மலைகளும் இருக்கிறது, பள்ளத்தாக்குகளும் இருக்கிறது. அந்த தேசத்தை தான் நாம் சுதந்தரிக்க போகிறோம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கானான் தேசத்தில் பதினாறு பள்ளத்தாக்குகள் மேலே இருக்கிறது. ஆகோர் பள்ளத்தாக்கு, ஓனம் பள்ளத்தாக்கு, இன்னாம் பள்ளத்தாக்கு, பிற்பாடு ஏலோ பள்ளத்தாக்கு, மிஸ்பாவின் பள்ளத்தாக்கு, இது போல் பல பள்ளத்தாக்குகள் இருக்கிறது. ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் இஸ்ரவேலுக்கும் சரி நமக்கும் சரி ஆவிக்குரிய காரியத்தை அது என்ன பண்ணால் போதிக்கிறதா இருக்கிறது. ஆகவே தான் பரிசுத்த ஆவியானவர் மோசே மூலியமாக இவங்க போய் சுதந்தரிக்க போகிற தேசத்தை குறித்து முன்பதாகவே கர்த்தர் எடுத்துரைக்கிறார். நாம் சுதந்தரிக்க போகிற தேசம் மலைகளும் பள்ளத்தாக்கு உள்ள தேசம் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் ஒவ்வொரு சத்தியத்தை, அதாவது ஆவிக்குரிய நிலையை போதிக்கிறதா இருக்கிறது. நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற பள்ளத்தாக்கு மெகிதோவின் பள்ளத்தாக்கு என்று சொல்லி பார்க்க போகிறோம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், இங்கு யோசியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யோசியா ராஜா தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடாம, அதாவது பார்வோன் நேகோ என்கின்ற எகிப்து ராஜாவோடு யுத்தம் பண்ண வேஷம் மாறி மெகிதோவின் பள்ளத்தாக்கில் புறப்பட்டு போனது நிமித்தமாய் நடந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், ரெண்டு நாளாகமம் முப்பத்தைந்து இருபத்தி மூன்றுலேருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானா, யோசியா ராஜாவுக்கு வில் வீரரால் அம்புகளால் கொடிய காயம் ஏற்பட்டது. ஆகவே அவருக்கு சம்பவித்த காரியம் என்னவென்று சொன்னால் மரணம் நேரிட்டது. எரேமியா தீர்க்கதரிசி யோசியாவை யோசியா ராஜாவை பார்த்து சொல்லுகிறார், இது நமக்கும் அதாவது பார்வோனுக்கும் யுத்தம் அல்ல, இங்கே இந்த யுத்தத்திற்கு நீ போக வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லி யோசியா ராஜாவை எரேமியா தீர்க்கதரிசி தடுக்க பார்க்கிறார். ஆனாலும் கூட எரேமியாவுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம யோசியா ராஜா போனது நிமித்தமாக வில் வீரரால் கொடிய காயம் ஏற்பட்டு அங்கு அவருக்கு மரணம் சம்பவித்ததை நாம் பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பள்ளத்தாக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நமக்கும் என்ன போதிக்கிறது என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தன் விருப்பம் போல செய்கிற ஒருவனுக்கு வேதனைகளும் துன்பங்களும் உண்டாகும் என்கின்ற பாடத்து சத்தியத்தை என்ன பண்ணால் நமக்கு கற்பிக்கிறதா இருக்கிறது. ஆகவே தான் ஏற்கனவே மோச மூலியமாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் சுதந்தரிக்க போகிற தேசம் மலைகளும் பள்ளத்தாக்கு உள்ள தேசம் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் இஸ்ரவேலுக்கு நமக்கு ஆவிக்குரிய நிலையை சொல்லுகிறதாக இருக்கிறது. இந்த மெகிதோன் பள்ளத்தாக்குக்கு போகும்போதே யோசியா ராஜாவுக்கு மோசேவினால் சொல்லப்பட்ட ஆவிக்குரிய வார்த்தைகளை குறித்து நிதானித்து இருக்கணும். நிதானிக்கல. இரண்டாவதாக எரேமியா தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத நிமித்தமாய் இந்த பள்ளத்தாக்கு நமக்கு என்ன போதிக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாத போகிறவர்களுக்கு அதாவது வேதனைகளும் துன்பங்களும் அவமானங்களும் வெட்கங்களும் அதாவது தோல்விகளும் உண்டாகும் என்பதை இந்த பள்ளத்தாக்கு நமக்கு என்ன பண்ணால் போதிக்கிறதா இருக்கிறது. யோசியா ராஜா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத நிமித்தமாய் நடந்த சம்பவத்தை நாம் அறிந்து கொண்டோம். இதை குறித்து யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, தேவனால் உண்டாயிருக்கிறவர் உண்டாயிருக்கிறபடியா அவர்கள் செவி கொடுக்கிறவர்களாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனால் உண்டாயிருக்கிறவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு எந்த சூழ்நிலையிலும், துன்பத்தின் மத்தியிலும் சரி, பாடுகள் மத்தியிலும் சரி, போராட்டத்தின் மத்தியிலும் சரி, ஆசீர்வாதத்தில் நிறைந்திருக்கும் போதும் சரி, கர்த்தருடைய வார்த்தைக்கு உடனே செவி கொடுக்கிறவர்களாக காணப்படுவாங்க. இவங்க தான் யார் என்று சொன்னால் தேவனால் உண்டாகியிருக்கிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பிசாசினால் உண்டாகியிருக்கிறவன் அவன் என்னென்ன செய்வான் என்று சொன்னால், இதே யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா இதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, அதாவது தேவனால் உண்டாகியிருக்கிறவன் கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு மனதுள்ளவனாக காணப்படுவான். ஆனால் பிசாசினால் உண்டாகியிருக்கிறவன் தேவனுடைய வார்த்தை கேட்க மனது இல்லாதவன் என்று மொத குறிப்பை பார்க்கிறோம். திருமாய் சொல்லுகிறேன் தேவ பிள்ளைகளை, பிசாசினால் உண்டாகியிருக்கிறவன் என்ன செய்வான் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை கேட்க மனது இல்லாதவனாக இருப்பான். என் உபதேசத்தை கேட்க மனது இல்லாதவனாக இருக்கிறபடியால் என்று யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ பிசாசினால் உண்டாகியிருக்கிறவன் தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு மனதில்லாதவனாய் காணப்படுவான். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு மனுஷன் பாவம் செய்யும்போது அல்லது அவனுடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் பாடுகள் வரும்போது கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராக புறப்பட்டு வருமானா, தேவனுடைய வார்த்தை அவங்க கேட்டு அதன் பிறகு கீழ்ப்படிந்து தங்கள் அந்தரங்க பாவங்களை விட்டு விலகி வருவார்களானா அவர்களே தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள். என்னதான் சொன்னாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு மனது இணங்கி போகாமல் தன் இருதயத்தை கடினப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தை கேட்க மனது இல்லாதவன் அவனை குறித்து யோவான் எட்டு நாற்பத்தி மூன்றில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவனுடைய வார்த்தை கேட்க மனது இல்லாதவன் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, பிசாசினால் உண்டாகி இருக்கிறவன் கர்த்தருடைய வார்த்தை கேட்பதில் அதாவது மனது இல்லாதவனாய் காணப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம், பிசாசினால் உண்டாகி இருக்கிறவன் அவன் என்ன செய்வான் என்று சொன்னால், நாற்பத்தி நான்காம் வசனம், யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில், தன் இச்சைகளின் செய்ய தன் இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் உண்டானவைகளும் கண்கள் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் இது தேவனால் உண்டாக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை தேவனுக்கு விரோதமான வார்த்தைக்கு விரோதமாய் போராடுகிறது எது என்று சொன்னால் இச்சை. இதுதான் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் அந்த கனி பார்ப்பதற்கு அதாவது இச்சிக்கத்தக்கதாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பிசாசினால் உண்டாகி இருக்கிறவன் இரண்டாவது காரியம் என்ன செய்வான்னு சொன்னால், தன் இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருப்பான். கர்த்தர் என்னதான் சொன்னாலும் அதற்கு செவி கொடுக்க மாட்டாங்க. தன் இச்சைகளை நிறைவேற்றுவதே குறிக்கோளாக என்ன பண்ணுவாங்கன்னா காணப்படுவாங்க. இவர்கள் ஒரு காலம் கர்த்தருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து வராத நபர்களாகவே காணப்படுவாங்க. பாருங்க, இச்சையை குறித்து வேதத்தில் பல வசனங்கள் இருக்கிறது. ஆக பிசாசினால் உண்டாகி இருக்கிறவன் ரெண்டாவது காரியத்தை பார்த்தோம், தன் இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறான் என்று சொல்லி பார்த்தோம். அதே மூன்றாவது காரியம், அதே யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் நாம் வாசித்து பார்ப்போம்னா, சத்தியத்தில் நிலைத்திராதவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பிசாசினால் உண்டாகியிருக்கிறவன் மூன்றாவது காரியம், சத்தியத்தில் அவன் நிலைத்திருக்க மாட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். எபிரேயருக்கு எதிரான நிருபத்தில் எபிரேய ஆக்கியன்னு சொல்லுவா, நீங்கள் ஆதியில் கொண்டிருந்த அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போது ஆதியில் கொண்டிருந்த அன்பிலையும் சரி, சத்தியத்திலும் சரி, தேவனுக்குள்ளும் சரி, தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்திலும் சரி, நாம் நிலைத்திருப்போமானா தேவனால் உண்டாயிருக்கிறவங்க. சத்தியத்தில் நிலைத்து இல்லை என்று சொன்னால் அவங்க பிசாசினால் உண்டாயிருக்கிறவர்கள் என்று சொல்லுகிறது. பவுல் சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், அதாவது முடித்தேன் என்று என்ன பண்ண சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சத்தியத்தில் நிலைக்கலை, சத்தியத்தின்படி நம்முடைய வாழ்க்கை இல்லை, சத்தியத்தின்படி புருஷனுக்கு கீழ்ப்படியில, சத்தியத்தின்படி மனைவிடத்தில் அன்பு கூறல, சத்தியத்தின்படி சபையை நடத்தலைன்னு சொன்னால் அவர்கள் பிசாசினால் உண்டாயிருக்கிறவர்கள் என்று சொல்லி மூன்றாவது குறிப்பை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பிசாசினால் உண்டாகி இருக்கிறவன் என்ன செய்வான்னு சொன்னால், அதே யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் பொய் பேசுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் பேதுரு அனனியாவை பார்த்து சொல்லுவார், பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன என்று ஆண்டவர் கேட்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அவன் தன் சொந்தத்திலிருந்து எடுத்து அவனா பேசுகிறானா. அப்போ பிசாசுடைய சொந்தமே எதுன்னா பொய்யான வாழ்க்கை, போலியான வாழ்க்கை, மாய்மாலமான வாழ்க்கை, பொய் பேசுகிறது தான் பிசாசுடைய காரியம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் தன் சொந்தத்திலிருந்து எடுத்து என்ன பண்ணா பொய்யை பேசுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளை, பிசாசினால் உண்டாகி இருக்கிறவன் நான்காவது காரியம் பொய் பேசுவனாக இருப்பான். தான் மாத்திரம் பொய்யா நடக்கிறது இல்லை, கூட இருக்கிறவர்களையும் பொய் சொல்லும்படி அவன் ஏவுகரனாக காணப்படுவான். போ அவனுக்கு போன் வருதுன்னு பார்த்துங்களேன், அந்த போனை தன் பிள்ளைகளிடத்துல அல்லது தன் மனைவிடத்தில் அல்லது கூட இருக்கிற நண்பர்களிடத்தில் கொடுத்து நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லு, நான் இங்கே இல்லைன்னு சொல்லுன்னு சொல்லி பொய் சொல்லுகிற காரியத்தை என்ன பண்ணால் செய்வாங்க. அல்லது அவங்களுக்கு சத்தியமே தெரிந்திருந்தாலும் தனக்கு சாதகமாக அதை எடுத்துக்கொண்டு அந்த இடத்துல பொய் என்ன பண்ணுவாங்கன்னா அதை திணிக்கிறவர்களாக என்ன பண்ணால் காணப்படுவாங்க. இன்னொருத்தர் மேலே பொய்யான குற்றச்சாட்டை நாம் பரப்பி கொண்டு வருவோமானா கூட தேவ பிள்ளைகளை அவர்கள் பிசாசினால் உண்டாயிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது காரியம், தேவனுடைய வார்த்தையை அவன் விசுவாசியாதவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பிசாசினால் உண்டாயிருக்கிறவன் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கவே மாட்டாங்க. தேவ பிள்ளைகளை, நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் தேவனால் உண்டாயிருக்கிறவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பள்ளத்தாக்கு என்ன போதிக்கிறது என்று சொன்னால், மெகிதோன் பள்ளத்தாக்கு என்ன போதிக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன அந்த யோசியா ராஜாவுக்கு வேதனைகளும் துன்பங்களும் பாடுகளும் மரணமும் சம்பவித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனால் உண்டாயிருக்கிற பிள்ளைகளாக இருப்போமானா கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். பிசாசினால் உண்டாயிருக்கிறவர்களாக நாம் இருப்போமானா தேவனுடைய வார்த்தை கேட்க நமக்கு மனது இருக்காது. தன் இச்சைகளின்படியே செய்ய மனதாக இருப்போம். சத்தியத்தில் நிலைத்து நிற்க மாட்டோம். பொய் பேசுபவர்களாக இருப்போம். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்காதவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கடந்து வருகிற பாதை அது மலைகளும் பள்ளத்தாக்குள்ள பாதங்களா பள்ளத்தாக்குள்ள பாதைகளாக இருக்கிறது. கர்த்தர் ஏற்கனவே மோசே மூலியமாக சொன்னது போல இந்த வேலையில் ஆவியானவர் நமக்கு போதிக்கிறது என்னவென்று சொன்னால், நாம் எந்த பாதையில் வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை எது சொல்லுகிறதோ என்ன சொல்லுகிறதோ அதன் பிரகாரம் நடந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை தேவனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணமும் ஆண்டவரே விருப்பத்தையும் கர்த்தர் நீங்கள் உண்டாக்குவீராக. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாது தீர்மானிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்கய்யா. வேண்டிய கிருபை தாங்க. இந்நாளில் பிள்ளைகள் போகிற பிரயாணத்தில் செய்கிற காரியத்தில் கர்த்தர் கூட இருந்து ஜெயத்தை தருவீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.